Hi friends, welcome to social team Padhu channel. புதன்கிழமை, பொன்னான புதன்கிழமை காலை வணக்கம். இன்னைக்கு சஷ்டி விரதம். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இறைவன் நம்பிக்கை வந்து மேலும் மேலும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வளரணும். அதை விட நமக்கு வந்து சுய நம்பிக்கை வேணும். சுய நம்பிக்கை அப்படின்னா ஒன்று நமக்கு கிடைக்கணும்னு நம்ம நினச்சோன்னா அது எப்படியாவது நம்ம கிட்ட வந்து சேர்ந்துரும், சரிங்களா? அப்போ இறைவன் நம்பிக்கை இருக்குன்னு தானே அர்த்தம். பாருங்கள், நான் திருச்செந்தூர் போகணுன்றது கனவு, முடியலை. ஆனால் திருச்செந்தூர் முருகான்னு சொன்னேன், திங்கக்கிழமை சொன்னேன், செவ்வாய்க்கிழமை நேற்று எனக்கு பாருங்கள் முருகர்கிட்டேருந்து திருச்செந்தூர் முருகருடைய பிரசாதம் வந்துருச்சு. இது பாருங்கள், ஒரு கயிறு, அதுக்கப்புறம் அவரோட அருமையான ஒரு விபூதி பிரசாதம். இதை விட என்னங்க வேணும்? அதாவது நான் அன்றைக்கே ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், என்னென்னா நான் நினைப்பேன் எனக்கு வரும்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பா மலைக்கு போயிட்டு வந்தவங்களுடைய குங்குமம் விபூதி பிரசாதம் வந்துருச்சு. அதை விட இங்கே பாருங்கள், கரெக்டாக இது சதுர்த்தி, சரிங்களா? சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு இங்கே பாருங்க அழகான ஒரு விநாயகர். இருங்க நான் பிரித்து காமிக்கிறேன். பாருங்க. ஸோ நம்பினோன்னு வச்சுக்கோங்களேன், இறைவன் கண்டிப்பாக கண்டிப்பாக நமக்கு தேவையானதை செய்வார், சரிங்களா? ஸோ நம்பிக்கை யார் மேலே வருதோ அவங்களோட நம்பிக்கையாக இருங்க. அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை கொஞ்சம் நமக்கு குறைஞ்சாலும் பேசி தீர்த்துக்கோங்க. அப்படியும் நம்மளால் வந்து சால்வ் பண்ண முடியலன்னா ஒதுங்கி போயிடுங்க. வீண் விதண்டாவாதம் வேண்டாம், ஆர்கியூமெண்ட் வேண்டாம். பிள்ளையார் எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா, விநாயகர் அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.